வணக்கம். மகிழ்ச்சியான மனிதர்கள் எப்பவுமே அவங்கக்கிட்ட சில தகுதிகள் இருக்கும். மன்னிச்சிருவாங்க, மறந்துடுவாங்க, விட்டு கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க, நம்ம ரொம்ப நம்மளை ரொம்ப பாதுகாப்பாக உணர வைப்பாங்க. இதெல்லாம் மகிழ்ச்சியான மனிதர்களுடைய தன்மை. அதனால் நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், இந்த இந்த தகுதிகளை நம்முள்ள நம்ம வளர்த்துக்கணும். எப்பவுமே மகிழ்ச்சியாக இருந்துட்டு தான் போவோமே. இன்னாதம்மா இவ்வுலகம் இனிய காண்கம் இதன் இயல்புணர்ந்தோரே. சங்க இலக்கிய புலவர் எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு விரும்பாததெல்லாம் கூட இந்த உலகத்தில் நடக்க தான் செய்யும். ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பவன், அறிவாளிகள், நேச்சரை உணர்ந்தவன், இயல்பை உணர்ந்தவன் என்ன செய்கிறான், இதில் இருக்கிற இன்பமான விஷயங்களை மட்டும் அனுபவிச்சுட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கான், உதவி பண்ணிகிட்டே இருக்கான், மன்னிச்சிட்டே இருக்கான், மறந்துக்கிட்டே இருக்கான், ஆனந்தமாக இருக்கான், குதூகலமாக இருக்கான், மகிழ்ச்சியாக இருக்கான். அப்போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா சாதாரண விஷயங்கள்லாம் விட்டு தள்ளிட்டு இன்பமான விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை மனசில் அசை போடணும். நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா யாரும் நம்ம மகிழ்ச்சியை கெடுத்துட முடியாது. Happiness is a mind set. சந்தோஷம் அப்படின்றது ஒரு மன அமைப்பு. சந்தோஷம் அப்படின்றது நம்முடைய முடிவு. சந்தோஷம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கை. சரிங்களா? அப்போ நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியிருக்கு. மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கும் பரப்ப வேண்டியிருக்கு. சந்தோஷமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், ஆனந்தமாக இருப்போம், குதூகலமாக இருப்போம். நன்றி.